Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட கணிப்புன்னு கேட்குறீங்களா? அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் மிகவும் முக்கியமான வைகாசி மாதமானது ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஸ்டார்ட் ஆன இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணும். ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகாசி மாதம் நவக்கிரகங்களால் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சூரியன் வந்து ரிஷப ராசியில் பயணம் செய்வார். ஸோ அதனால் இது ரிஷப மாதம் என்றும் அழைக்கப்படும். ஸோ இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ராசிகளுக்கு நிறைய ஆபத்தும் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. அதனால் ஆபத்து என்ன வரும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். இந்த வீடியோவில் நான் என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, வைகாசி மாதம் பிறந்திருக்குல்ல, இந்த வைகாசி மாதம் 30 நாட்கள் எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ யாருக்கு ஆபத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு ஆபத்து இருக்கா இல்லையா என்பதை வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு ஆபத்து இருந்ததுன்னா என்ன மாதிரியான ஆபத்து வரும், அந்த ஆபத்துலேருந்து தப்பிக்க என்ன மாதிரி இந்த வைகாசி மாதம் நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிகளுக்கு ஆபத்து இருந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு அந்த ஆபத்துகள்லேருந்து தப்பித்து கொள்ள பாருங்கள். வாங்க, வைகாசி மாதம் எந்த ராசிக்கு ஆபத்துங்கிறத பார்க்கலாம். அதாவது கிரகங்களுடைய ராஜாவான சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகி சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் வைகாசி மாதம் என்று சொல்லப்படக்கூடிய காலங்க. இந்த வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் மற்றும் பிற கிரகங்களுடைய அமைப்பு பெரும் தாக்கத்தை வந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதில் அசுப பலனை பெற இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யார் என என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். ஜோதிடத்தில் குறிப்பிடப்படக்கூடிய நவக்கிரகங்களுடைய தலைவராக சூரிய பகவான் விளங்குறாரு. இவர் ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு தமிழ் மாதமானது பிறக்கும். அந்த வகையில் ரிஷப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த மாதமானது வைகாசி மாதம் என்று அழைக்கப்படும். மே 14ஆம் தேதி வைகாசி மாதம் ஸ்டார்ட் ஆகி ஜூன் 14ஆம் தேதி வரையிலான கால அளவு வைகாசி மாதமாக அமைந்திருக்கு. இந்த வைகாசி மாத கால அளவில் எந்த ராசினர் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தான் இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை இப்போ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா, மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க.
மிதுன ராசிக்கு மூன்றாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் வைகாசி மாதத்தில் விரயஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்து சஞ்சரித்திருக்கிறாரு. இதனால் இந்த மாதத்தில் உங்களுடைய செலவுகள் நார்மலாக இருக்கிறத விட அதிகரிக்க வாய்ப்பு எக்ஸ்ட்ராவாக இருக்குது. வேலை தொடர்பாக நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியதை இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யோசிச்சு பண்ணுங்க. அதுக்கப்புறம் தனிமையாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. தனிமையை போக்கிக் கொள்வதற்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுங்க. எதுலையாவது இன்ட்ரெஸ்ட் காட்டி நீங்கள் இருக்கும்போது உங்கள் தனிமை கொஞ்சம் இல்லாத மாதிரி உணர்வீங்க. அதனால் இன்ட்ரெஸ்ட் வந்து எதுலையாவது ஒன்று காட்டுங்க. அதுக்கப்புறம் பயணங்கள் நீங்கள் செய்யும்போது உங்கள் உடல்நல பிரச்சனைகள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பயணங்கள் போது உடல்நலத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதத்தில் குடும்பம் மற்றும் உடன் பிறந்தவர்களோடு மனக்கசப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்க கிட்டலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இந்த மாதம் நடந்து கொள்ளுங்க. நீதிமன்ற விஷயங்களில் கூட அதிக கவனம் செலுத்துங்க. இல்லைனா உங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்கள் பேச்சு, செயல், செலவு எல்லா விஷயத்திலுமே இந்த வைகாசி மாதம் முழுக்க கவனம் தேவை என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கை உங்களுக்கு இருக்குது, கவனமாக இருந்துக்குங்க. ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்குன்னா கன்னியில பிறந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்குங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கை அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான எச்சரிக்கை என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவானுடைய அமைப்பு மற்றும் கிரகங்களுடைய சேர்க்கையானது ஓரளவு சிறப்பான பலன்களை உங்களுக்கு தரும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் மட்டும் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது இந்த வைகாசி மாதம் தேவைங்க. பயணங்கள் நீங்கள் செய்கிறதாக இருந்தீங்கன்னா அந்த பயணங்களில் லாபம் கிடைக்காது. பயணங்களில் அலைச்சலும் எதிர்பாராத அனுகூலமான பலன்களும் கிடைக்காம போகலாம். அதனால் பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்தால் அந்த பயணங்களை இந்த மாதம் ஒத்தி வைத்து கொள்ளுங்க. பயணங்கள் நீங்கள் செய்கிறதுனால அது உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதுக்கப்புறம் அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் நிறைய தாமதம் ஏற்படும். அரசாங்கம் தொடர்பாக எந்த முக்கியமான பணிகளையும் இந்த வைகாசி மாதம் செய்ய வேண்டாம். உங்களுடைய பணிகள் எது செய்கிறதாக இருந்தாலும் சரியாக பிளான் பண்ணிக்கோங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. இந்த மாதத்தில் சூரியன் மற்றும் குருவுடைய சேர்க்கையால் உங்களுக்கு தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். மற்றபடி எல்லாத்திலுமே கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ சொன்னது கன்னிராசிக்காரங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருமண வாழ்க்கையிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணுங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் நடந்திருக்குங்க. இதன் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் திடீரென ஒரு பிரச்சனை முளைக்குங்க. ஸோ நேற்று முளைச்ச காளான் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது நேற்று பேஞ்ச மழையில் காளான் திடீர்னு முளைச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பழமொழிக்கேற்ப உங்கள் வாழ்க்கையில் திடீரென பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குதுங்க. உங்களில் சிலருக்கு காயம், விபத்து அபாயம் இருக்குது. அதன் காரணமாக இந்த வைகாசி மாதம் இந்த ஒரு மாத கால அளவில் வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் வேகமாக போகிறது, ஸ்டண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எதுவும் பண்ணக்கூடாது. வண்டி வாகனம் எடுத்தாவே கவனமாக இருக்கணும். அதிவேகத்தை இந்த மாதம் தவிர்க்கிறது அவசியம். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய லாபம் கிடைக்காம போகலாம். அதனால் தொழில் வியாபாரத்தில் முதலீடுகள் எதையும் இப்போ பண்ண வேண்டாம். எதிரிகள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க உங்கள் காலை வாருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் நற்பெயருக்கு கலங்கு விளைவிக்க முயற்சி செய்வாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்கள் பேச்சில் இனிமையை கடைபிடிங்க. நீங்கள் மற்றவங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் நீங்கள் இனிமையை மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று உங்கள் ராசிக்கு இந்த மாதத்துக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைனா தனுசு ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு ஆறாவது வீட்டில் சூரிய பகவான் சென்ற இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வந்திருக்கு. சூரிய பகவான் ஆறாவது வீட்டில் சென்ற இடம் வந்ததுனால சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்குது. அட் the same time உங்களுடைய பயணங்கள் நீங்கள் செய்யும்போது கவனமாக இருக்கணும். எதிரிகள் விஷயத்தில் முடிவெடுக்கிறது கவனமாக இருக்கணும். எதிரிகள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரோக்கியத்துலேயும் சரி, உணவு விஷயத்துலேயும் சரி கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியம். ஏன்னா இது ரெண்டுலேயும் பேலன்ஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், பாதிப்பு அதிகமாக இருக்கும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலை கிடைக்க தாமதமாகலாம். குடும்ப உறவுல ஸ்பெஷல் கவனம் தேவை. உங்கள் ராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. கவனமாக இந்த வைகாசி மாதம் இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னா மகர ராசிக்காரங்க இருக்கணுங்க. மகர ராசிக்கு இந்த வைகாசி மாதத்தில் கல்வி, குழந்தைகள் விஷயத்தில் ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இருப்பினும் பணியிடத்தில் கூடுதல் கவனமும் முயற்சியும் தேவைப்படும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக செயல்படணும். முதலீடுகளை சரியான ஆலோசகர்களுடைய ஆலோசனைக்கு பின்னரே நீங்கள் முடிவு எடுக்கணும். கடினமான சூழ்நிலையில் நண்பர்கள், உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி கெடுபிடியாக இருக்கும். இதற்கேற்ப பேலன்ஸ் பண்ணி கொண்டு போங்க. ஸோ இந்த வைகாசி மாதம் இந்த 5 ராசிக்காரங்க தாங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கஷ்டம் நஷ்டம் எதுவும் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம். கவனம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கஷ்டம்தான் நஷ்டம்தான். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஸோ இந்த 5 ராசிக்காரங்களுக்கு வைகாசி மாதம் கவனமாக இருக்கணுங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணது. இந்த வீடியோ பார்த்தா இந்த 5 ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சிட்டு ஏற்ப இந்த வைகாசி மாதம் முழுக்க இனி நடந்துக்குங்க.
இந்த வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு இப்படி இருக்கிறத நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்க ராசி இருந்ததுன்னா அவங்க ராசிக்கான தாள்களையும் இதில் தெரிஞ்சு பயனடையட்டும். அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் டெய்லி அப்டேட் நிறைய வருங்க. எல்லாத்தையுமே சுவாரஸ்யமாக தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் புதிய இன்ட்ரெஸ்டோட இதில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.